அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம புது பில்டிங் பார்க்க போகிறோம். அது வந்து மூணு பெட்ரூம் உள்ள வீடு. படி வந்து உள்ளே வச்சு கட்டியிருக்கு. படி உள்படியாக இருக்குது. அதாவது three bedroom hall kitchen duplex house. இது வந்து நம்ம கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், இந்த வீடு தான் புது வீடு, மூணு பெட்ரூம் உள்ள வீடு. பாருங்கள், வீட்டு வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள் இப்போ புது வீடு கட்டி வேலையெல்லாம் முடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் விற்பனைக்கு தான் இருக்குது. பாருங்கள், இந்த புது வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அருமையான வீடு, மூணு பெட்ரூம் உள்ள வீடு. மூணு பெட்ரூம், படி உள்படியாக வச்சு கட்டியிருக்காங்க. பாருங்கள், போர்ட்டிகோ வந்துட்டோம். நல்லா போர்ட்டிகோ, பெரிய போர்ட்டிகோ தான். ரெண்டு கார் நிறுத்தலாம். The new duplex semi furnished house for sale near Kovilpalayam, Coimbatore. இது வந்து லேண்ட் சைஸ் வந்து இருபத்தி ஒரு அடிக்கு ஐம்பத்தி மூணு அடி. இது வந்து ரெண்டரை சென்ட் இடம். Building bill built up area ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட். இந்த இடம் வந்து north facing site. Main ரோடும் நார்த் ஃபேஸிங்கே வச்சு கட்டியிருக்கு. வீடியோ அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள சைஸ் எல்லாம் சொல்லிடுறேன். போர்ட்டிகோ இருபத்தி இருபது அடிக்கு பதினேழு அடி, ஹால் பதினாறுக்கு பதினாறு, பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு வித் அட்டாச்சு பாத்ரூம், கிச்சன் எட்டுக்கு பதினாறு. பாருங்கள், கிச்சனில் வந்து நல்லா கிச்சன் கபோர்டெலாம் வச்சு நீட்டாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வேண்டிய பொருள்கள்லாம் கீழேயும் கிச்சன் கபோர்டு கீழேயும் எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலேயும் செல்ஃப் கபோர்டாகவே பண்ணி நல்லா இது பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு நம்மளுக்கு மெயின் ஹாலில் இருந்தே மேலே போகிறது மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. அருமையாக ஹைட்டெல்லாம் பாருங்கள். அந்த ஹைட்டு படியினுடைய உயரம், அந்த ஸ்டெப்ஸில் உயரம் வந்து ஆறு இன்ச்சுக்கு மிகாமல் நல்லா கட்டியிருக்காங்க, ஈஸியாக ஏறுற மாதிரி. வாங்க இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் அங்கே வந்த உடனே அக்சஸ் நம்ம படியிலேருந்து நேராக வந்த உடனே நம்ம பெட்ரூமுக்கு போகிறோம். இது வந்து நல்லா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் தான். பதினொன்றுக்கு பதினாறு இந்த சைஸில் இருக்குது. வித் அட்டாச்சாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க, நான் சில விவரங்களை சொல்கிறேன். அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதுவும் நல்ல பெரிய சைஸில் எட்டுக்கு பதினொன்று பெட்ரூம் தான். அது வந்து பத்துக்கு பதினாறு வித் அட்டாச்சு பாத்ரூம். பால்கனி இருபதுக்கு பதினேழு இந்த சைஸில் இருக்குது. இந்த வீடு ஒரு வீடு மட்டும் இல்லைங்க, இதில் முப்பத்தோரு வீடு சேலுக்கு இருக்குது. இந்த வீட்டினுடைய விலை எண்பத்தஞ்சு லட்சம். அதே மாதிரி இது வந்து கிரவுண்ட் ப்ளஸ் ஒன்று மூணு பெட்ரூம் உள்ள வீடு. அது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் உள்ளது எழுபது லட்சம் இருக்குது. இதே மாதிரி பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. எண்பத்தி மூணு லட்சம், எண்பத்தஞ்சு லட்சம், எழுபது லட்சம் அந்த மாதிரி. அதனால நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பரில் கூப்பிட்டு பேசுங்க. கோவில் பாலம், நம்ம கோவில் பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ரெண்டு நிமிடத்துலேயே நம்ம சைட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். பாருங்க, அந்த சைட்டை சுற்றி எல்லாமே ரோடு எல்லாமே நல்லா முப்பது அடி அறுபது அடி அகல ரோடு, முப்பது அடி அகல ரோடு. வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய.
வீடுகள் குடி வந்துட்டாங்க, குடியிருக்காங்க. இந்த வீடு அருமையான வீடுங்க. இது வந்து நம்ம சக்தி மெயின் ரோடு கோவில்பாளையத்துலேருந்து, கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து மூணே நிமிஷத்தில் வந்துடலாம். அதனால் இந்த வீடை சுற்றி இருக்க இடத்தையெல்லாம் பாருங்கள். ரொம்ப அருமையான முக்கியமான பெரிய பெரிய விஐபிகள் தான் தங்கியிருக்காங்க. நல்ல வீடு. அதனால் வீடு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடு பிடிக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் அந்த வந்த நம்பரில் கூப்பிடுங்க. இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் கூப்பிடுங்க. எப்போ வேணாலும் அந்த வீட்டை பார்க்கலாம். இந்த வீடு எண்பத்தஞ்சு லட்சம். இதை விட கம்மியாகவும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் போட்டிருக்காங்க. எழுபது, எழுபத்தஞ்சி, எண்பது அந்த மாதிரி. வாங்க, ஸ்க்ரீனில் உள்ள நம்பரில் கூப்பிடுங்க. வீட்டை பாருங்கள், புக் பண்ணுங்கள். Thank you. Book பண்ணுறதுக்காக இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் காண்க. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.